வணக்கம். இதை பார்த்தீங்கன்னா சீமக்கருவேல மரத்துடைய வேர், சாதாரண ஒரு சின்ன மரம் தான், செடி பெரிய மரம் கூட இல்லை. அதோடைய வேர் பார்த்திங்கன்னா எவ்வளோ நீளமாக வந்திருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஜேசிபி மேலே தூக்கி இதுவே ஒரு 15 அடி மினிமம் இருக்கும். எடுக்கிறப்ப வேர் கட்டாக இருக்குது. இதுக்கு கீழே எத்தனை அடி போயிருக்குன்னு தெரியாது. ஆனால் இது வந்து வேர் கட்டாக இருக்குது. இடம் கனிராவுத்தூர் குளம், ஈரோடு மாவட்டம். ஞாயிற்றுக்கிழமை, நாள் 16/4/2017. இப்போ சுத்தம் பண்ணுற பணி நடந்துகிட்ருக்கு. ஓகே, அது எதுக்காக இந்த வீடியோனா, ஒரு சின்ன கருவேல மரத்துடைய வேரே எவ்வளோ ஆழமாக போயிருக்குன்னு பார்த்துக்குங்க. அதனால் இந்த சீம கருவேல மரம் தண்ணியே இல்லைனாலும் வளருது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரண நம்ம நாட்டு மரங்களுக்கும் இதுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்னென்னா, சீம கருவேல மரம் வேறு தண்ணியை தேடி போகுது. நம்மளுடைய மரம் தண்ணி ஊற்றுனா தான் வளருது வேறே. ஆனால் இது வந்து மேலே காற்றுல இருக்கிற ஈரப்பதத்தை உறிஞ்சிக்கிட்டு வளருது. கீழே தண்ணியை தேடி எத்தனை அடி, கிட்டத்தட்ட நெட்டில் படித்து பார்த்தேன், 180 அடி வரைக்கும் வளரும் வேர் மட்டும் உள்ளே போகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் இது வந்து இந்த மரத்தால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இதை எரித்தாலும் அதிக அளவு நைட்ரஜன் தான். இது இந்த மரம் வெளியிடுற காற்றும் 80% நைட்ரஜன் தான். ஆக்சிஜன் இந்த மரத்துலேருந்து வர்றது கிடையாது. நைட்ரஜன் மட்டும் தான் அதிக அளவில் வருது. அதை நம்ம சுவாசிக்க முடியாது. அதனால் பொதுமக்கள் எல்லாருக்கும் விழிப்புணர்வு வரணும். இந்த நிலத்தடி நீரை இப்போது எல்லா மாவட்டத்துலேயும் ஆவரேஜாக 5லேருந்து 7 பாயிண்ட் வரைக்கும் கம்மியாயிடுச்சு. அதாவது 1000 அடி இருக்குன்னா இப்போ 2500 அடிக்கு மேலே போயிடுச்சு நிலத்தடி நீரோடைய மோட்ரு பம்ப் போடணுன்னா. ஃபஸ்ட்டு நிலத்தடி நீரை இந்த சம்மர்லேயே மெயின்டைன் பண்ணணும், இந்த வருஷம் மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு சீமக்கருவேல மரம் எல்லாத்தையும் அழிக்கணும். அப்புறம் ஏரி குளம் அதெல்லாம் தூர்வாரணும். மழை வந்துச்சுன்னா தண்ணியை சேகரிச்சுக்கலாம். சம்மர் முடிஞ்சதும் மரங்கள் நிறைய நட ஆரம்பிக்கணும். எப்பயுமே இப்போதைய தேவை நமக்கு தண்ணி தேவை, அதை வந்து கவர்மெண்ட் கொடுத்தாகணும், கார்பரேஷன் தண்ணியை விடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா அடுத்தது இப்போ குடிக்கிறதுக்கு மட்டும்தான் தண்ணி இருக்குன்னா இப்போ மட்டும்தான் அந்த தண்ணி இருக்கும். அடுத்தது அந்த தண்ணியை உருவாக்கவே முடியாது. அதனால் நிறையா மரங்கள் வளர்க்கணும். இந்த சீமக்கருவேல மரத்தை எல்லாத்தையும் அழிச்சிட்டு குளங்கள், ஏரி குளங்கள்லாம் தூர்வாரிட்டு மரங்கள் நிறையா ஒவ்வொரு இடத்துலையும் நிறையா மரம் வளர்த்தே ஆகணும். அப்போ தான் மழை வரும். இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவு காலம், நல்ல ஒரு வளமான எதிர்காலம் இருக்கும்னு நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். ஜவஹர், துளிர்வனம்.